சமூக நீதி சர்வசமய உரிமைகள் கூட்டமைப்பு சார்பாக நடைபெற்ற சமூக நல்லிணக்க மிலாது விழாவில் தமிழ்நாடு குறும்பர் மக்கள் சங்க நிறுவன தலைவர் கிருஷ்ணசாமிக்கு விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது. கோவையில் சமூக நீதி சர்வசமய உரிமைகள் கூட்டமைப்பு மற்றும் Kovai economic social chamber wing இணைந்து சமூக நல்லிணக்க ஆயிரத்து ஐநூறாவது மிலாது விழா நிகழ்ச்சி போத்தனூர் பகுதியில் உள்ள தனியார் அரங்கில் நடைபெற்றது. சமூக நீதி கூட்டமைப்பின் பொதுச் செயலாளர் டாக்டர் ஜி முகமது ரஃபிக் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கூட்டமைப்பின் தலைவர் ராம வெங்கடேசன் அனைவரையும் வரவேற்று பேசினார். நிகழ்ச்சியில் குருஜி ஸ்வாத்மா பைதுல் மால் நிறுவன தலைவர் ஹிதாயதுல்லா, தமிழ்நாடு குறும்பர் சங்க மாநில தலைவர் கிருஷ்ணசாமி, டாக்டர் சுரேஷ் கண்ணன், ஆடிட்டர் களிமுதீன் மற்றும் தணிக்கை ராஜேந்திரன், கவிஞர் கோடீஸ்வரன், சிங்கராயர், மயிலை செந்தில்குமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். விழாவில் சமூக ஒற்றுமைக்காக சமூக நல்லிணக்க சான்றோர்களுக்கு மாமனிதர் பெருமானோர் சமூக நீதி விருது வழங்கி கௌரவித்தனர். இதில் தமிழ்நாடு குறும்பர் சங்க நிறுவனர் மற்றும் மாநில தலைவர் கிருஷ்ணசாமிக்கு மாமனிதர் பெருமானார் சமூக நீதி விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது. மேலும் விழாவில் பொறியாளர் ஆர் கே ரவிக்குமார், சேலம் பாலு, ராயப்பன், கோபாலகிருஷ்ணன், முத்துசாமி, சுதன், குணசேகரன், சிவனேசன் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.